தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு மு பெ சாமிநாதன் அவர்கள், தமிழ்நாடு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு கயல்விழி செல்வராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் அவர்கள், திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திருப்பூர் மாநகராட்சியின் நான்காம் மண்டல குழு தலைவர் அண்ணன் பத்மநாபன் அவர்களின் ஆலோசனைப்படியும் நமது நகரமன்ற தலைவர் பொறியாளர் பாப்புக்கண்ணன் அவர்கள் தலைமையில் நகராட்சி அலுவலகத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் துப்புரவு பணியாளர்களின் நிறை குறைகளை கேட்டறியப்பட்டது. அப்போது சுகாதார அலுவலர் மணிகண்டன் அவர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் கபடி சக்திவேல், முகமது யூசுப், செலின் பிலோமினா, சுகாதார ஆய்வாளர்கள் சரவணபிரபு, கார்த்திகேயன், மலைச்சாமி அவர்கள், நகராட்சி பணியாளர்கள், நகராட்சி கொசு ஒழிப்பு பரப்புரையாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.